දිනරුම් ඔන්න ready. Get ready with Teddy.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது புளோரிடாவில் உள்ள பாம் பீச் சர்வதேச விமான நிலையத்தில் நடக்கவிருந்த துப்பாக்கிச் சூடு சதியை அந்நாட்டு புலனாய்வு அதிகாரிகள் முறியடித்துள்ளனர். டொனால்ட் ட்ரம்ப் பாம் பீச் விமான நிலையத்திற்கு வருவதற்கு சற்று முன்பு விமானப்படை விமானம் ஒன்று தரையிறங்கும் இடத்தை நோக்கி தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியொன்றை ரகசிய சேவை பிரிவினர் கண்டுபிடித்தனர். சந்தேகத்திற்கிடமான நபர்கள் யாரும் கைது செய்யப்படாத நிலையில் இந்த சதி குறித்து தற்போது தீவிர விசாரணை நடைபெற்று வருகின்றது. இதனால் ட்ரம்ப் வழக்கத்திற்கு மாறாக குறைவான படிக்கட்டுகளை பயன்படுத்தி விமானத்தில் ஏறியதாக தெரிகிறது. அவரது உயிருக்கு உள்ள அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து நீடிப்பதால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதே நேரம் கடந்த 2024 ஜூலையில் பென்சில்வேனியாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அவருடைய காதில் காயமடைந்த நிலையில் மயிரிழையில் உயிர் தப்பினார். இதற்கு முன்னதாக கோல்ஃப் மைதானத்தில் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய ரியான் வெஸ்லே என்பவரும் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. துபாயிலிருந்து புறப்பட்டு ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விமானம் ஒன்று ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உள்ளூர் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவலின்படி குறித்த சம்பவத்தில் இருவர் மரணமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகு விமான நிலையத்தின் வடக்கு ஓடுபாதை மூடப்பட்டுள்ளதாக ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் தெற்கு மற்றும் மத்திய ஓடுபாதைகள் தொடர்ந்து இயங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த விபத்து திங்கட்கிழமை ஹாங்காங் நேரப்படி அதிகாலை 3:30 மணியளவில் நிகழ்ந்துள்ளது. இந்த விமானம் எமிரேட்ஸ் கொடி அடையாளத்துடன் காணப்பட்டதாக விமான நிலையம் உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்த 4 பணியாளர்களும் மீட்கப்பட்டதாக ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆனால் விமான நிலைய ஊழியர் ஒருவர் மீட்கப்பட்ட நிலையில் மற்றொருவர் காணாமல் போனார் என கூறப்படுகின்றது. பின்னர் வெளியான தகவலின்படி விமான நிலைய வாகனத்தில் 2 ஆண்களின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளியான தகவலில் ஹாங்காங்கில் ஓடுபாதையிலிருந்து விலகிச் சென்ற விமானம் ஒரு போயிங் 747 சரக்கு விமானம் என உறுதி செய்யப்பட்டுள்ளது.